வளர்பிறை பஞ்சமியை முன்னிட்டு வராகி அம்மனுக்கு மஞ்சள் பூசி பெண்கள் வழிபாடு. வளர்பிறை பஞ்சமியையொட்டி அழகாபுரி சிம்மஹாருட வராகி அம்மனுக்கு பெண்கள் மஞ்சள் சாற்றி வரம் வேண்டி வழிபாடு செய்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தர்மபுரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து வராகி அம்மன் கோவில்களிலும் வளர்பிறை பஞ்சமியையொட்டி சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள் மற்றும் வழிபாடுகள் நடைபெற்றது. பின்னர் அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு உபகார பூஜைகளும் மகா தீபாராதனைகளும் நடைபெற்றது. இதில் அந்தந்த பகுதியை சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தர்மபுரி லக்கியம்பட்டிக்கு உட்பட்ட அழகாபுரியில் உள்ள ஸ்ரீ சிம்ம ஹாருட வராகி அம்மன் கோவிலில் வளர்பிறை பஞ்சமியை முன்னிட்டு பகல் 3 மணி முதல் பெண்கள் கிழங்கு வகைகளை யாக குண்டத்தில் இட்டனர். இதையடுத்து கோவில் வளாகத்தில் உள்ள அம்மியில் மஞ்சள் கிழங்கை அரைத்து அம்மனுக்கு சாற்றி குழந்தை வரம், திருமண வரம், நில பிரச்சனைகள் உள்ளிட்ட பல்வேறு வேண்டுதல்களை நிறைவேற்றி கோரி வழிபாடுகளை செய்தனர். இதைத் தொடர்ந்து மாலை 6 மணி அளவில் சுவாமி திருவீதி உலா நடந்தது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பெண்கள் மற்றும் ஆண்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் செய்திருந்தனர்.
மூக்கேணி முரல முது காடுரை முக்கணனை அலனை மூக்கேணி முரலாய் வாயை உரி போற்று தேங்காய் காடு பாடு மலை மங்கை மணாளனை நெஞ்சே நீ பயன் அரண் கோயில் வலம் வந்து பூக்கையால் அட்டி போற்றிய நாதையும் வாக்கையால் பயன் கால்களால் பயன் என் கரை கண்ணன் ஊரை கோயில் கோல கோபுர கோபுரனன் சூழ கால்களால் பயன் மூக்கேணி முரல முது காடுரை முக்கணனை அலனை மூக்கேணி முரலாய் வாயை உரி போற்று தேங்காய் காடு பாடு மலை மங்கை மணாளனை நெஞ்சே நீ மூக்கே நீ முரல முரு காடுனை முக்கணனை அலனை மூக்கே நீ முரல.